அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, மிஞ்சி போன பழைய சாதத்தை வச்சு எப்படி கஞ்சி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். மிஞ்சி போன சாதம், தேங்காய் பால், சின்ன வெங்காயம், பூண்டு, ரம்ப இலை, சீரகம், வெந்தயம், தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை. நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. பழைய சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா இது கொழைய வேக வச்சுக்கலாம். நல்லா வேகணும் இது. இது கூடவே வெந்தயம், சீரகம் போடணும். போட்டுட்டு சின்ன வெங்காயம், பூண்டு போட்டு நல்லா கொழைய இதை நல்லா நம்ம வேக வைக்கணும். சிம்லே போட்டு நல்லா வேக வைக்கலாம் இதை.
இந்த கஞ்சிக்கு சைட் டிஷ்ஷாக வந்து கடலை துவையல் வச்சு சாப்பிட்லாம், புளி துவையல் வச்சு சாப்பிட்லாம், வெல்லம் வச்சு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது நல்லா வெந்திருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து தனியாக வச்சுட்டு பருப்பு மத்தால் இதை நல்லா மசிச்சு விடணும். நல்லா மசிக்கணும், நல்லா மேஷ் ஆகணும். அந்த முழுசு முழுசாக இது தெரியக்கூடாது, நல்லா மேஷ் ஆகணும் இது.
இது லாஸ்ட்டில் தாளித்து விட்டதுக்கப்புறம் இதில் முருங்கை இலை போட்டால் இன்னும் வாசனையாகவும் நல்லாவும் இருக்கும். இது சூப்பராக இருக்கும். இது என்கிட்ட இல்லாதனால இது போடலை, உங்கள்கிட்ட இருந்தால் இது போட்டுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் முருங்கை இலை போடும் போது வதக்கி போடணும்.
இதை நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இதில் வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை தாளித்து எடுக்கணும். இதை தாளிச்சிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ரம்ப இலை, கருவேப்பிலை, கடுகு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். நல்லா வதக்கிட்டு இந்த தாளிப்பை எடுத்து நம்ம அந்த கஞ்சியில் தூக்கி ஊற்றிடலாம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம அந்த சாப்பாடில் வடித்து வச்ச சாப்பாடில் உப்பு இருக்கும். பார்த்துட்டு தேவையான அளவு நீங்கள் உப்பு இது ஆட் பண்ணிக்கோங்க. கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. பழைய சாதத்தை வச்சு எப்படி கஞ்சி செய்கிறது நம்ம பார்த்துட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.